யோ, என்ன அது? நீ பாட்டுக்குள்ள வந்து எல்லாம் உடைச்சு போட்டு போயிட்டே இருக்க. இந்த டேமேஜ்க்கெல்லாம் யார் பணம் கட்டுறது?
அப்படி நம்ம ஊருக்கு புதுசு, பட்ட பகல்ல இந்த லோக்கல் ரவடிக்கு வேற நம்ம பைய புடுங்கிட்டு ஓடிட்டானுங்க. இதுல வேற ஒரு 2 கோடி இருக்குது.
2 கோடியா? ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க. என்ன குடிக்கிறீங்க? ஹாட் ட்ரிங்க்ஸா கூல் ட்ரிங்க்ஸா?
ரெண்டுக்கு நடுவில் ஏதாச்சும் வெறு வெறுப்பா கொடுக்குறியா?
முதல்ல இங்க நடந்த டேமேஜுக்கு 25,000 ரூபாய் எடுத்து வை.
பாருங்க, இதுல Rani gold, Assam, Tripura, Punjab, Bangladesh, Pakistan, Switzerland எல்லாம் இருக்குதுங்க. இதுல வந்து உளுந்த ஒரு 2 கோடிக்கு மேல விழுவுங்க. அதுல 25,000 ரூபாய் நீங்க எடுத்துங்க. மீதி 1.75 கோடிக்கு மேல you keep the சேஞ்சுங்க.
Shut up. நான் பணத்தை கேட்டா நீ லாட்டரி சீட் எடுத்து நீட்டுறியா? ஒழுங்கா 25,000 ரூபாய் எண்ணி பை.
பணமா? நான் சம்பாதிக்கிறது தான் இந்த ஊருக்கு பொழப்பு தேடி வந்தேன். சண்டேனா ஒரு 4 டேபிள் சேர் உடையிறதேன். ஏன் எதையும் இன்சூர் பண்ணலையாங்க?
யோ, அவங்க யார் தெரியுமா? போலீஸ் கமிஷனரோட வைஃப். நீ ஒழுங்கா பணத்தை செட்டில் பண்ணல, கம்பி என்ன வேண்டி வரும், ஜாக்கிரதை.
இந்த பொட்டு பொட்டா போட்ட புடவை கட்டின அக்கா தான் கமிஷனரோட கிண்டாட்டிங்களா பொண்டாட்டிங்களா? போலீஸ் ஒன்று டங் ஸ்லிப் ஆகுதுங்க. அவங்கள பார்த்தாங்க இந்த ஜீன்ஸ் படத்துல டான்ஸ் ஆடுவாங்களேங்க.
ஐஸ்வர்யான்னு சொல்லி ஐஸ் வைக்க பாக்குறியா?
இல்லைங்க.
லக்ஷ்மியா?
இல்லைங்க.
வேற யாரு?
அந்த ஒரு எலும்பு கூடு டான்ஸ் ஆடும் இல்லைங்க, அதே மாதிரி.
ஏய்
நம்ம கொஞ்சம் லொல்லு ஜாஸ்திங்க. அது வந்து சமாதானமா போயிடலாங்களா? இப்போ இது ஹோட்டல்னு வச்சுக்கங்களேன், தினம் மாவாட்டி அந்த 25,000 ரூபாய கழிச்சிருவேன். இங்க என்ன வேலை செய்யறதுன்னு.
ஒரு வருஷத்துக்கு வாட்ச்மேன் வேலை பார்த்தா இந்த கடனை அடைச்சிடலாம். இல்ல உன்னை முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ள வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
வாட்ச்மேனா?
10 ரூபா 100 ரூபா, 10 ரூபா 100 ரூபா, டிக்கெட் டிக்கெட் டிக்கெட், 10 ரூபா ticket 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 ticket. பாப்பா டிக்கெட் வேணுமாடா?
யோ, டிக்கெட் வாங்கோ, டிக்கெட் வாங்கோ,
இழுக்காதீங்க. இங்க என்ன குடும்ப அட்டையை வழங்குறோம்? அடே கவுண்டர்ல டிக்கெட் வாங்குற அடிச்சுக்காதீங்கடா.
டிக்கெட் வாங்கோ.
பிரபுல்லா டிக்கெட் வாங்கி தரேன் சாமா. ஒரு 6 டிக்கெட் கொடுங்க சாமா.
டிக்கெட்டுக்கு தே உங்ககிட்ட காசு இருக்குதா? இந்த ஊசி மணி பாசி மணிலாம் கொடுக்க கூடாது.
காசெல்லாம் சினிமாவுக்கு வருவாங்களா சாமா? சாமா குழந்தைங்க என்ன பிச்சு உதறதுங்க சாமா. என்ன சாமி படத்துல நரி வருதுங்களா சாமா?
2 நரி வருது, கூடவே துணைக்கு ஒரு நாயும் வருது.
அதான் சாமி குழந்தைகள படம் பார்க்கணும், நம்மளை பிச்சு உதறாங்க சாமா. டிக்கெட் ஆன வளைங்க சாமா.
5 ரூபா டிக்கெட் 100 ரூபா.
சாமா 5 ரூபா டிக்கெட் 100 ரூபா ஆளும் இல்லையா சாமா?
5 ரூபா டிக்கெட் 100 ரூபாய்க்கு வித்தா தான் பிளாக். 5 ரூபா டிக்கெட் 1 ரூபாய்க்கு வித்தா படம் ஊத்திக்கிச்சுன்னு அர்த்தம்.
பிளாக்ல டிக்கெட் வந்தா போலீஸ் போட்டுக்காத சாமா.
நான் ஏன் மாட்டுறேன்? என் முதலாளி பெருமாள் சாமி தான் மாட்டுவான்.
உன் முதலாளி அவ்வளவு மோசமா சாமா?
மூதேவி மேனேஜர் ப்ரொமோஷன் கொடுக்கவே மாட்டேங்கிறேன் ஐயா.
ரொம்ப மோசமா சாமா?
ஐயா நாஸ்டி பெகர்.
சரிங்க சாமா, வேற சொல்லுங்க சாமா. செக் போட்டு கொடுத்துறேன் சாமா.
செக்கா? யோ, நீ பேங்க் அக்கௌண்ட் வேற வச்சிருக்கியா?
ஆமா சாமா, 5 பேங்க்ல வச்சிருக்கேன் சாமா. வேற வேற பாருல
5 பேங்க்ல வேற வேற பேர் இல்லையா? யோ, நீ மாறு வேஷ்ல வந்திருக்கிற மாஜி மந்திரியா?
சாமா. நம்மள நாயின்னு சொல்லுங்க சாமா, பேயின்னு சொல்லுங்க சாமா. ஆனா மந்திரின்னு சொல்லி அவமானப்படுத்தாதீங்க சாம. நம்மளாம் உழைச்சி சாப்பிட்ற சாதிங்க சாம.
ஓ, மாஜி மந்திரினா அவ்வளவு இன்சல்ட்டிங்கா ஃபீல் பண்றியா?
பின்னங்க சாம, நம்மளாம் ஜெயில் வாசல் போய் பிச்சை கூட எடுக்க மாட்டோம் சாமா.
அது சரி. என்னையா பெருமாள் சாமின்னு கையெழுத்து போடுற?
முதலாளி,
என்ன டேய், ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு முண்டா செட்டிட்டு வந்தா என்ன யாரும் உனக்கு அடையாளம் இல்லையா?
அதுவும் முதலாளி தமிழ் சினிமா தியேட்டர்ல வேலை செய்யறேன்னா அதே டெக்னிக்ல வந்துட்டேன்.
ஏண்டா உன்னை கவுண்டர்ல உட்காந்து ஒழுங்கா டிக்கெட் வைக்க சொன்னா வெளியில நின்று பிளாக்ல வித்துட்டு இருக்க நீ?
இல்ல முதலாளி, இந்த பிளாக்-ல டிக்கெட் வித்தாதான் படத்துக்கு ஒரு மரியாதை. அதெல்லாம் ஒரு டெக்னிக்.
உன் டெக்னிக் எங்களுக்கும் தெரியும்டா. டேய், நீ எல்லாம் பால்ல வெண்ணெய் எடுக்கிறவன், நான் பச்சை தண்ணியில வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சி விற்கிறவன் தெரியுமா? உன்னுடைய ஒழுக்கத்துக்கு மேனேஜர் போஸ்ட் வேற வேணுமா? உன்னை எல்லாம் ஏதாவது பேசிடுவேன், கட் பண்ணிடுவாங்க.
ஓனர் ஆக்கணுமா?
உனக்காகவே புது மேனேஜர் போட போறேன்டா. போ, மரியாதையா போய் அந்த கேட்ல உட்காரு.
அங்க உட்காந்து டிக்கெட் விற்கணுமா?
வாட்ச்மேன் வேலை பாரு, போடா.
Good morning madam.
S, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வேலு பிச்சைக்கார வேலு தான்.
உங்களுக்கு வேல் தெரியுங்களா?
போய் பாரு.
இந்த ஊர் பொண்ணுங்களுக்கெல்லாம் வாய் ரொம்ப over. Good morning madam. உங்களுக்கு வேல் தெரியுங்களா?
ஐயோ, ஏன் சத்தமா கேக்குற? நானே என் ஹஸ்பண்டுக்கு தெரியாம அந்த வேலுவை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அங்க பாரு.
யார்கிட்டயும் சொல்லிடாத, இந்த வச்சுக்கோ.
மேடம் உங்க பேர் என்னங்க?
கண்ணகி.
ஐயோ, பேரை மட்டும் வெளியே சொல்லிடாதீங்க, மற்றபடி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ஓகே. இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இங்கிலீஷ் படிச்சாலும்.
என்ன லஞ்சமா? உன்னை வாசல்ல காவலுக்கு நிக்க வச்சா லஞ்சமா வாங்கிட்டு இருக்க? ஓகே, ஒரு 20,000ல 500 ரூபாய் குறைஞ்சது.
லாக்கர் ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
யோ, உனக்கு ஏத்த ரொம்ப ஜாஸ்தி தான்.
என்ன பண்றது, சைல்ட்ஹுட்ல இருந்து அப்படித்தான். இப்ப என்ன பண்ணலாம், பிடிக்கலன்னு சொல்லி வேலையை விட்டு போயிடுறேன்.
விட்டா தானே நீ போவ.
ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க.
என்ன?
அதுல ஒரு 100 ரூபா கொடுத்தீங்களா, குளிருக்கு ஒரு குவார்டர் வாங்கி அடிச்சுட்டு முனியாண்டி விலாஸ்ல போய் நல்லா பிரியாணி ஒரு கட்டு கட்டு வந்துடுறேன்.
ஏற்கனவே நீ பட்ட கடனுக்கு இங்க ஒரு வருஷம் வேலை பார்த்தாக்கணும், இதுல எக்ஸ்ட்ரா போனஸ் வேறயா? உனக்கு டெய்லி டீயும் பன்னும் மட்டும்தான். நாங்க எல்லாம் குளிக்க போறோம், உள்ள எந்த ஆம்பளை வராம பாத்துக்கோ. வாங்கடி.
அப்படியே வந்தாலும் ரத்தம் வாந்தி எடுத்து செத்துருவேன். அமனேஷ், உங்க துணிமணியெல்லாம் தூக்கிட்டு போறேன். இனிமே நீங்க கமிஷனர் பொண்டாட்டி கிட்ட சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரி, இல்ல இன்டர்போல்ல சொன்னாலும் சரி, I don't care. ஏண்டி சிங்கிள் குவார்டர் சிங்கிள் பிரியாணி கேட்டதுக்கு டகல் பாஜி வேலை பண்ணீங்களே, இப்ப சிங்கிள் பீஸோட சிங்கி அடிங்க.
ஏய், அதனால புடிங்கடி.
இன்னைக்கு நான் தான் போனியா? ஒரு வாழைப்பழம் கொடு. பழம் எவ்வளோ?
ஒண்ணு 2 ரூபாங்க.
2 ரூபாயா? ரொம்ப ஜாஸ்தி. 1 ரூபாய்க்கு வருமா?
வராதுங்க.
வராதா? வந்துடுச்சே. யோ யோ முன்சாமி, யோ ஐயோ, என் சன்னி, என் சன்னி. டாய் டாய் நில்றா டேய். அட பாவி டாய், சொந்த பணத்துல வாங்கின வண்டிடா. ஐயோ சன்னியை நடவண்டி ஆக்கிட்டியாடா டேய். டாய் நில்றா முள்ளே. ஐயோ டாய் போடே பொறுக்கி டாய் நில்றா கைடே.
Stop it. Stop the vehicle.
ஐய் ஆ போலீஸ்.
நிறுத்து மேன்.
ஐயோ சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க. ஐயா என்னோட சன்னியை ஒருத்த தள்ளிட்டு ஓடுறான்.
என்னையா? என்னது சன்னியா?
SUNNY scooter.
ஓ, இந்த வால்டர் திருவாசக ஏரியாவில ஒருத்த வண்டியை திருட்டு போறானா?
முடியாது சார், மூச்சு இறைக்குது.
உன்னை எல்லாமே நீ என் டிரைவர் சொல்ற பின்னால ஏறிக்கோ.
ஓ கமான் சார், வரட்டுங்க சார், வண்டியை வரட்டுங்க. அப்பா என்ன தூள் ஸ்பீடுப்பா நம்ம வண்டி. கமான். ஆ நிறுத்துங்க. ஆ மச்சி ஹோல்டன்.
டேய் கைத.
Auto driver.
ஆ Rajagopal Rajagopal
Hi Velu Velu
டேய்
Rajagopal, ஊட்டிக்கு வந்துட்டு என்ன எப்படா பார்க்காம இருந்த?
Velu, டேய் எப்படிடா இருக்க? டேய்
டேய்
சும்மாரியா.
உன்னை பாக்குறதுக்கு நான் வந்துருந்தேன்.
டேய்
சொல்றாங்க வாங்க, ரொம்ப நல்லா ஸ்கூட்டர்.
அதை விடு, உன் விஷயத்த சொல்லு.
டேய் உன்னோட ஸ்கூட்டர் தெரிஞ்சதான் நான் தூக்கிட்டு வந்தேன்.
நீ தான் எடுத்துட்டு போற, எனக்கும் தெரியும்.
ஐயோ அப்புறம் எதுக்கா போலீஸ் கூப்பிட்டு வந்தேன்?
அது தூரக்க லாங் ஷாட்ல பார்க்கும்போது யாரோ இருந்தது, கிட்ட வந்து க்ளோஸ் அப்ல பார்த்தா நீடா.
நிறுத்துங்கடா.
எங்க போயிட்டாரா?
இன்னும் இருக்கீங்களே நீங்க?
டேய் என்னங்கடா க்ளோஸ் அப் லாங் ஷாட்னு டெக்னிக்கலா பேசி புருடா விடுறீங்களா?
இங்கயா?
டேய் உங்க ரெண்டு பேரையும் நான் அரெஸ்ட் பண்ண போறேன். இப்பவே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண போறேன்.
நான் தான் கேஸே கொடுக்கலையே சார். ஃப்ரெண்ட்ஸ் சொல்றோம், கண்டுக்காம விடுவீங்களா?
ஏதாச்சும் பண்ணீங்கன்னா அப்புறம் ஐஜி கிட்ட சொல்லிடுவேன்.
என்னது ஐஜி தெரியுமா?
ஏன் ஐஜி தெரியாதா? காக்கி பேண்ட் காக்கி சட்டை போட்டுக்கிட்டு உலக ஒரு இந்தியா அப்படியே சுத்திட்டு <laughs> அரெஸ்ட் தம் அப்படின்னு சொல்லி ரூம்லயே இருப்பாரு அவர் தானே
ஒண்ணு விட்டு சித்தப்பா.
டேய் சுத்தம்.
சார்? ஐஜிக்கு உறவுக்காரன் சொல்ற ஒரு சல்யூட் கிடையாதா? கோ.
சிப்பா வாயா.
எல்லாம் என் நேரம்டா.
எப்படா நீ ஊட்டிக்கு வந்த?
அது ஒரு பெரிய கதை, உட்கார சொல்றேன்.
நான் ஓட்டுறேன், என் வண்டி தானே அது.
சரி சரி ஓடு.
Arumugam, Arumugam.
All the best.
Thank you. வணக்கம் சார்.
வாடா ஆறுமுகம், என்னடா லுக்குற, உட்கார்றா. ஏனுங்க தம்பி, இன்டர்வியூக்கு வந்த உங்களை வாடா போடான்னு மரியாதையெல்லாம் கூப்பிட்டேனே, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஃபீலிங்கே இல்லைங்களா?
சார், நீங்க முதலாளி, நான் மேனேஜர். போடா வாடா மட்டும் இல்ல, போடா வெண்ண, கிழிஞ்சு போன தொன்ன, நாயே, நடுத்தரு பேய, இஷ்டத்துக்கு சொல்லுங்க சார். இந்த கட்டை எல்லாத்தையும் தாங்கும் சார். முதலாளி.
ஏய், இவனுக்கு சூடு சொரணை எதுவுமே கிடையாது போல் இருக்கு. ஒரு 10 மார்க் கம்மியாக போட்டுக்க. மிஸ்டர் ஆறுமுகம்.
Yes sir.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ட் கொஸ்டின் கேட்க போறேன்.
கேளுங்க சார்.
குட்டினா என்ன?
குட்டியா?
ஆமாப்பா, குட்டி.
சார், குட்டினா நெய் மாதிரி இருக்கிற ஃபிகரை தான், அதாவது பொண்ணத்தான் குட்டின்னு செல்லமா சொல்லுவாங்க சார்.
டேய் சொல்லியே போடா. குட்டினா என்னன்னு கேட்ட உடனே ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு கண்ணு குட்டி, ஒரு கழுதை குட்டி, ஒரு மொச குட்டி, இதுல ஏதாவது ஒன்று சொல்லாமல? நான் தெய்வமா கும்பிட்ற தாய் குலத்து போய் குட்டிங்கிற. என் ஃபேக்டரியில் எத்தனை லேடிஸ் வேலை செய்யறாங்க தெரியுமா?
சரியா சார்?
என் தியேட்டருக்கு எத்தனை லேடிஸ் வர்றாங்க தெரியுமா?
சரியா சார்?
யாராவது ஒருத்தி வாடி குட்டி நீ கை பிடிச்சி இழுத்தீங்கன்னா என்ன சொல்ற?
கண்டிப்பா கை பிடிச்சிருப்பாங்க.
அப்புறம் நான் அனுப்பு போடா.
போயா
குமார், குமார்.
அந்த ஆள் எப்படியெல்லாம் லொல்லு பண்ண ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அடிச்சு தூள் கிளப்பிடு.
திடீர்னு கடவுள் உங்க முன்னாடி வர்றாருன்னு வச்சுக்கோங்க.
போங்க சார்.
அட வரமாட்டார்ப்பா, ஒரு தமாசு தான். வந்து உனக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. கம்பெனி நல்லா இருந்ததுன்னா நீ உருப்படாம போயிருவ, நீ நல்லா இருந்தீங்கன்னா கம்பெனி உருப்படாம போயிருந்தாருன்னா அதுல நீ எதை கேட்ப?
கம்பெனி தான் நல்லா இருக்கணும் கேட்பேன் சார்.
அப்ப நீ உருப்படாம போயிருவியே. உருப்படாத மேனேஜர் வச்சு நான் என்ன சூசைடா பண்ணிக்கிறது? அனுப்புடா.
ஐயோ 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 ஐயோ.
இது வேணுமா லெதர் ஷூ?
ராஜகோபால், ராஜகோபால்.
படா ராஜகோபால். ஏய், என்னடா லுக்குற, உட்கார்றா.
நீ யாருன்னு சொல்லவே இல்லையாடா? நீ பாட்டுக்கு உட்கார, நான் எப்படிடா உட்காருது?
அட இவர் தாங்க முதலாளி.
சார் அது சொன்னா தானே சார் தெரியும். ஏன்னா எனக்கு சுயமரியாதை கொஞ்சம் ஜாஸ்தி. கோவம் வந்து டக்குன்னு தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். ஏன்னா என் கேரக்டர் எப்படி. சரி ஆனதாகி போச்சு, உட்காருங்க, இன்டர்வியூ ஆரம்பிப்பேன். சும்மா பாக்குறீங்க, உட்காருங்க. டக்குன்னு
முதலாளி 10 மார்க் ஜாஸ்தியாவும் போட்டேன்.
போட்டியா? சரி மிஸ்டர் ராஜகோபால், உங்ககிட்ட ஒரு இன்டெலிஜென்ட்டான கொஸ்டின் கேட்கலாமா?
கேளுங்க.
அதாவதுங்க, குட்டின்னா என்னங்க?
குட்டின்னா பன்னிக்குட்டி, கழுதை குட்டி, டைனாசர் குட்டி, நாய்க்குட்டி, கரடி குட்டி.
அது என்னது கரடி குட்டி மட்டும் என்ன பார்த்து சொன்னேன்?
என்ன தெரியல, டக்குன்னு ஞாபகம் வந்தது.
போதும்பா போதும். வெட்டினரி டாக்டர் மாதிரி வெரைட்டியாக குட்டிகளை சொல்லிட்டேன். பட் நான் உங்களை ஒன்று கேட்குறேன், don't mistake me. குட்டின்னு சொன்ன உடனே உங்கள் வயசு பசங்களுக்கு அழகான பொண்ணுக்கு தானே ஞாபகத்துக்கு வரும். மிஸ்டர் ராஜகோபால் இருங்க, என்ன பசங்கன்னு கோச் போறீங்க?
பின்ன என்ன சார், தெய்வமா மதிக்க வேண்டிய பொம்பளைகளை போய் குட்டின்னு சொல்றீங்க? உங்க எஸ்டேட்ல எத்தனை பொம்பளை வேலை பாக்குறாங்க? உங்க தியேட்டருக்கு எத்தனை பொம்பளை படம் பார்க்க வராங்க? அவங்க எல்லாம் குட்டியா?
ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்காக இப்படி கேள்வி கேட்டேன், அதுக்காக கோச் பண்ணீங்கன்னா அப்படியே உட்காருங்க.
சாரி சொல்லுங்க.
சாரி
சுடம்
மிஸ்டர் ராஜகோபால், இப்போ கடவுள் திடீர்னு உங்க முன்னாடி வர்றாரு. அட வர்றாருன்னு வச்சுங்களேன், வந்து உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு.
வந்து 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 வரட்டும்.
அதாவது நீங்க நல்லா இருந்தீங்கன்னா கம்பெனி உருப்படாம போயிடும், கம்பெனி நல்லா இருந்ததுன்னா நீங்க உருப்படாம போயிருவீங்க. இதுல எது வேணும்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
நான் வந்து சார், நான் நல்லா இருக்கணும்னு தான் வரேன் கேட்பேன் சார்.
அதுக்காக கம்பெனி உருப்படாம போகணுங்கிறியா?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்?
பின்ன
நான் நல்லா இருக்கிறோம்னு வரேன் கேட்பேன்னு சொன்னேன். நான் வேற இந்த கபடி வேறையா சார்? என்னை கபடி பிரிச்சு பேசாதீங்க சார். நடிப்பு வேற சிவாஜி வேறையா சார்? மியூசிக் வேற இளையராஜா வேறையா சார்? பர்சனாலிட்டி வேற எம்ஜிஆர் வேறையா சார்? தாடி வேற நீங்க வேறையா சார்?
அல்வா வேற நீ வேறயா? இல்ல டக்கு டக்குன்னு கொடுத்துட்டே இருக்கியா? போடு போடு, நல்லா மார்க் போடு போடு.
அதெல்லாம் போய் போட்டு
போட்டியா? போடு. அப்புறம் பாஸ் ஆகிட்டே இருக்க.
சார், நான் பாஸ் ஆயிட்டேன் சார்.
லாஸ்ட் கொஸ்டின், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல சார்.
சொதப்பிட்டியாப்பா. என் கம்பெனியில் கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் வேலை. ஏன்னா அவங்களுக்கு தான் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். நீ தான் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டியே, ஃபைல் எடுத்துட்டு கிளம்பு.
சார் எனக்கு வந்து சார் கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
என்னப்பா இது, இப்பதான் கல்யாணம் ஆகலைன்னு சொன்னேன், உடனே ஆயிடுச்சுன்னு சொல்றியே.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார், நான் ஆகாத மாதிரி சார். ஏன்னா என் பொண்டாட்டி தெரு தெருவா சுத்துருவா சார்.
ஐயய்யே, கேரக்டர் ரொம்ப மோசமா இருக்கே.
ஐயோ அப்படி இல்லை சார், அவ பத்தினி தான். அவ வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்யற பொம்பளை போஸ்ட் உமன். நான் இங்க, அவன் மெட்ராஸ்ல. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சா தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனு. நீங்களே சொல்லுங்க சார், இதுக்கு பேர் கல்யாணமா சார்? இதுக்கு பேர் ஒரு வாழ்க்கையா சார்?
உங்க ஸ்டோரி கேட்டா எனக்கே ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. சம்பாதிக்கிறதுக்காக கல்யாணம் பண்ண பொண்டாட்டியவே பிரிஞ்சிருக்கீங்கன்னா you are great. ஆனா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது ஒன்னே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன். You are appointed.
ஏய் நிறுத்துங்க, சீக்கிரம் போய் சலங்கை எடுங்க.
அம்மா பூஜா, எதுக்கு ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் அதிர்ச்சி அடைறீங்க?
உங்க பொண்ணு உங்களை மாதிரியே இருக்குன்னு நினைச்சேன், வேற மாதிரி இருக்குது, அதனால ஷாக்கு.
இவர் தான் தியேட்டர் புது மேனேஜரு ராஜகோபால். என் பொண்ணு மற்ற பணக்கார பொண்ணுங்க மாதிரி இந்த டிஸ்கோ கிளப்பு, அது என்னமா அது பியூட்டி பார்லர், அங்கெல்லாம் போகாது. எப்பவும் வீட்லயே தான் இருக்கும், வெளியவே போகாது. அப்படி வெளியில போச்சுன்னு வையே, சோசியல் சர்வீஸ் தான் போகும். வீட்டில் இருக்கிற நேரம் பூரா ஃப்ரெண்ட்ஸுகளை கூட்டு வந்து இப்படி பரதநாட்டியம் ஆடும், சாமி கும்பிடும். ரொம்ப ஆர்த்தடாக்ஸான பொண்ணு.
பார்த்தாலே தெரியுதுங்க உங்க பொண்ணு பெரிய பியூட்டி பார்லர்னு.
பியூட்டி பார்லரா?
கொஞ்சம் அழகா இருந்தா பியூட்டி, ரொம்ப அழகா இருந்தா பியூட்டி பார்லர்.
அம்மா பூஜா, நாளையில இருந்து பரதநாட்டியத்தெல்லாம் நம்ம வீட்டில் வச்சுக்க.
ஏன்பா?
ஏன்னா நம்ம மேனேஜரு இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தான் தங்க போறாரு.
ஆஹா, எங்களுக்கு இந்த இடம் ரொம்ப வசதியா இருக்கு. நீங்க வேணா மேனேஜருக்கு வேற இடத்த வாடகைக்கு பிடிச்சு கொடுங்க.
வாடகைக்கா? என்னம்மா நீ? ஏப்பா பெருமாள் சாமி மேனேஜர் நான் விளையாட்டா?
ஆமா, நல்லா இருக்காது.
நீ வாடகைக்கு இருந்தீங்கன்னா என் பிரிசிஷன் ஆகுறது. நீ இங்கேயே தங்குப்பா.
சரி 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 சரி.
அப்புறம் இது மாதிரி என்னுடைய எஸ்டேட்டு, தியேட்டரு, ஃபேக்டரி, வீடு, பொண்ணு எல்லாத்தையும் நீ தான் மெயின்டைன் பண்ணணும்.
பொண்ணை சேர்த்து சொல்லிட்டீங்க.
ஆமா, பர்சனல் மேனேஜர் நான் விளையாட்டா? எல்லாத்தையும் தான் மெயின்டைன் பண்ணணும். இது வாருமா, இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் மேனேஜர்கிட்ட டீல் பண்ணிக்க. பா, நீ என் பொண்ணை நல்லா டீல் பண்ணணும்.
சரி.
அதெல்லாம் நல்லா டீல் பண்ணுவான்.
டேய், நீ இன்னைக்கு தான் வரைய பார்த்துருக்க, இன்னும் ரொம்ப நாள் பழகுற மாதிரி பேசுறிய.
அது ஒரு ஊகம்தான், இந்த அமைப்புக்கு அப்படி வரும்னு சொன்னேன்.
முதலாளி, உங்களுக்கு இந்த பரதநாட்டியத்துல ஏதாச்சும் டேஸ்ட் இருக்குங்களா?
டேஸ்டா? பிளட்டுப்பா.
ஓஹோ,
பரம்பரை பரம்பரையா நாங்க இந்த பரதநாட்டிலே வளர்ந்தவங்களாச்சே.
அடடா.
எங்க பாட்டி இருக்கு, தன்னுடைய 95வது வயசுல பரதநாட்டியம் ஆடும் போதே ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டாங்க.
ரொம்ப சிறு வயசா இருக்குதே.
அல்பைஸ்.
ஸ்டேஜ்ல இருந்தாங்கப்பா.
ஐயோ
நீ என்னுடைய பரதநாட்டியத்தை பார்க்க ஆசைப்படுறியா?
ஆமா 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 ஆமா, பாக்கணும்.
Don't worry, நட்டு வாங்க, ரெடி பண்ணுங்க.
ஐயோ,
சரிங்க ஐயா.
போதுங்க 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 போதுங்க.
இருப்பா இருப்பா இருப்பா, இப்பதானே மூடு வந்துருக்குது எனக்கு. என்ன பண்ணி போடுங்கிறியா?
நல்லா இருக்குதுங்க, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
சரி, நம்ம ரெஸ்ட் எடுத்துக்குமா?
எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, முட்டி வலிக்கும்னு நினைக்கிறேன்.
கையெல்லாம் வலிக்குதேன், சட்டுமா.
போய் ரெஸ்ட் எடுங்க. ஆமா, இல்ல வயசாயிடுச்சு, பாத்து பாத்து பாத்து.
அண்ணா ஆரம்பிச்சா எதையும் நிறுத்த மாட்டார் தெரியும்ல.
அவர் நிறுத்த மாட்டாரு. ஹை பப் ஸ்லீவ்ஸ், நீ உங்க அப்பன்ஸ் கிட்ட ஏன் சமாச்சாரத்தை சொன்னேன்னு வச்சுக்க, நான் உன் சமாச்சாரத்தை சொல்லிடுவேன், ஜாக்கிரதை.
ஏய், உன்னை ஒரே நாள ஓடோட விரட்டல. என் பேரு பூஜா இல்ல.
ஆஹா, கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்து நிறுத்து மாமா, நிறுத்து. மாமா வணக்கம் மாமா. என் நிலைமையை பாத்தியா? உன்ட்ட ஒரு முக்கியமான மேட்டர் பேசி ஆகணும்.
எந்த மேட்டரா இருந்தாலும் வீட்டுல வந்து பேசுங்க, இப்படி ரோட்ல நின்னு பேசுனா.
டேய் ஜால்ரா, உன்னை ஓங்கி அப்பிடுவேன். என் மாமாட்ட நான் எங்க வேணா பேசுவேன், எப்போ வேணா பேசுவேன். நீ யாரா கேட்கறதுக்கு? மாமா நிலைமை ரொம்ப மோசமா போச்சு மாமா. ஒருத்தன் கூட ஒரு வாட்டில் ரூம் தர மாட்டான். நல்லா சோப் போட்டு குளிக்கும் போது தண்ணியை நிறுத்தி வெளியே அமுச்சு விட்டானுங்க. ஊர் சுத்தி கடன் வாங்கி தொலைச்சிட்டு பொண்ணை கட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு. பூஜா எனக்கு எப்ப கட்டிக்க போறேன்? ஊருக்குள்ளே மானம் போகுது.
ஷாம்பு கம்பெனி விளம்பரத்தில் வர மாதிரி உடம்புல நுரையோட சுத்திட்டு இருக்கேன், உனக்கு வெக்கமா இல்ல?
மாமா முடியாது, என்னதான் சொல்ற?
இது மாதிரி நீ ஒரு தண்டச்சோறு, ரெகுலர் வில்ல, உன்னை என் பொண்ணுக்கு பிடிக்க போறதே கிடையாது. கக்கா பையனுங்கிறதுனால பிரேக் அடிச்சா இல்லை மேல விட்டு ஏற்றிட்டு போயிருப்பேன். மரியாதை வெளிய விடுறேன்.
ஆமா, இந்த ஆஃப்டர் சர்க்கிள் யாரா?
நம்ம அடியாளுங்க.
அடியாளுங்களா?
ம்,
அடியாளுங்கன்னா வெள்ளை வெள்ளையும் போட்டு உருட்டு கட்டையோட சுத்துவானுங்க.
அது ரெகுலர் மாமா, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமே நான் தான் ஆட்டோத்தை மாட்டி விட்டேன்.
ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு அடியாள் வைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா எண்ணி 30வது நாள் சம்பளம் கேட்பானுங்க. கொடுக்கல உன்னையுமே பண்டை கழட்டிடுவானுங்க. புரியுதா? டேய் போங்கடா, போய் எங்காவது எல்கேஜி சேருங்கடா.
முதலாளி முதலாளி, மாப்பிள்ளை நான் ரெண்டு வார்த்தை பேசிட்டுங்களா?
பேசு.
டேய் ஜிங் ஜாங், அவரே ஜாஸ்தி பேசிட்டாரு, வண்டியில ஏறி போடா.
என்ன தலைவா, உங்க மாமா இப்படி பேசிட்டு போறாரு? கத்தி எடுத்துடலாமா?
டேய், எப்ப கத்தி பேசணும் எப்ப கத்தி ஆடணும் எனக்கு தெரியும்டா. பாட்டா.